ஆப்பிரிக்க மக்களால் ஜீவ விருட்சம் என்று அழைக்கப்படும் அதிசய மரம்தான் பாவோபாப் எனப்படும் மரமாகும். வறண்ட பகுதிகளில் வளரும் இந்த மரமானது சுத்தமான தண்ணீரை சேமித்து வைத்திருக்குமாம். இந்த மரத்தின் தண்டு பகுதிகளில் சேமிக்கப்பட்டிருக்கும் தண்ணீரை ஆப்பிரிக்க மக்கள் கோடை காலங்களில் பயன்படுத்திக் கொள்கின்றனராம். மேலும் இந்த பாவோபாப் மரத்தின் தண்டு பகுதியை குடைந்து தண்ணீர் தொட்டியாகவும், இந்த மரத்தின் விட்டம் 23 முதல் 26 அடி இருப்பதால் இந்த மரத்தை குடைந்து மக்கள் தங்கள் இருப்பிடமாகவும் பயன்படுத்துகின்றனராம். பாவோபாப் மரத்தின் உச்சியில்தான் கிளைகளே இருக்குமாம். மேலும் இந்த மரத்தில் இரவு நேரத்தில் வெள்ளை நிற பூக்கள் பூக்குமாம். இந்த மரத்தினுடைய பழத்தை மனிதர்கள் உட்கொள்ளவும் செய்யலாம். பாவோபாப் மரத்தின் பட்டைகள் கயிறு, மிதியடி, கூடை, காகிதம், துணி, இசைக்கருவிகள் செய்ய பயன்படுகின்றனவாம். இந்த மரங்கள் எளிதில் பட்டு போவதில்லை என்பதாலும் இதன் பயன்களாலும் ட்ரீ ஆஃப் லைஃப் என்றும் ஆப்பிரிக்காவின் அணிகலன் என்றும் அழைக்கப்படுகிறது.